ஒரு வேளை தோட்டக்காரன் காட்டில் மரங்களை வெட்டி அவற்றை பயன்படுத்தி வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் வெட்டி கொண்டிருந்தபோது அவன் மிக பிடித்தமான கோடாலி தண்ணீரில் விழுந்தது. அது கண்ணுக்குத் தெரியாத ஆழமான குளத்தில் மூழ்கியது. அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. கோடாலி இல்லாமல் அவன் வேலை செய்ய முடியாது. அப்போது நீரின் தேவதை வானிலிருந்து தோன்றினாள். அவளால் தோட்டக்காரன் கவலையில் இருப்பதை பார்த்து அவள் கேட்டாள், உனக்கு என்ன ஆச்சு? தோட்டக்காரன் தன் கோடாலி தண்ணீரில் விழுந்ததை பற்றி சொன்னான். நீரின் தேவதை குளத்துக்குள் மூழ்கி முதலில் ஒரு தங்க கோடாலியுடன் மேலே வந்தாள். இது தான் உன் கோடாலியா என கேட்டாள். தோட்டக்காரன் நேர்மையுடன், இல்லை, அது என் கோடாலி அல்ல என்றான். பின்னர் அவள் வெள்ளி கோடாலியுடன் மேலே வந்தாள். இது உன் கோடாலியா என்றாள். தோட்டக்காரன், இல்லை, அதுவும் என் கோடாலி அல்ல என்றான். மூன்றாவது முறை அவள் வழக்கமான இரும்பு கோடாலியுடன் மேலே வந்தாள். தோட்டக்காரன் மகிழ்ச்சியுடன், ஆமாம், இது தான் என் கோடாலி என்றான். அவன் நேர்மையை பாராட்டி நீரின் தேவதை அவனுக்கு தங்க மற்றும் வெள்ளி கோடாலியையும் பரிசாக அளித்தாள். இந்த கதையின் நெறி, நேர்மையாக இருத்தல் மிக முக்கியமானது. அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும்.